இன்னொன்று, இவங்க எவ்வளோ அல்பங்கன்னா, கோர்ட்டில் ஜட்ஜ்மெண்ட் வர்றதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் முன்னாடி செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன்னு நியூஸை போட்டு விட்டாங்க. கரூரில் ரெண்டு மூணு இடத்துல கூட்டம்லாம் கூட்டிடுச்சு. அப்புறம் டிவியில் ஃப்ளாஷ் வந்தோன்னா டப்பாவே திரும்பி போயிருக்காங்க, ஸ்வீட்டு பட்டாசு. அதனால் அது லீகலி கிடைக்க சாத்தியம் இல்லைன்ட்டு நான் நினைக்கிறேன், அவ்வளோதான்.
இல்லை, தொடர்ந்து அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாமீன் மறுத்துட்டே வராங்க. இன்னொரு புறம் அந்த கரூர் கேங் ஏதோ மிஸ்ஸை வந்து அண்மையில் வந்து ஏதோ விசாரிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி செய்திகள் வந்துட்டு இருக்கு. இன்னொரு புறம் வந்து இன்னும் அவருடைய தம்பி எங்கே இருக்கார் அப்படிங்கிற செய்தி இல்லாமல் இருக்குது. இந்த மாதிரி தொடர்ந்து senthil balaji தரப்புக்கு ரொம்ப பின்னடைவாக இருக்குல்ல. அப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முழுக்க முழுக்க அப்போது senthil balaji சிறையில் கழிக்கணும் அப்படிங்கிற மாதிரி
அந்த மாதிரிலாம் நான் சொல்ல விரும்பலை. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பொங்கலுக்கு வந்தால் அதிசயம். ஏன்னா ஏன் வந்து நான் சிறையில் இருப்பாருன்னு சொல்ல மாட்டேங்கிறேன்னா, மந்திரிங்க இவர், உங்கள் கவர்மெண்ட்டு சிறையில் இருக்க மாட்டார், மருத்துவமனையில் இருக்கலாம் அல்லவா? ஃபோன் பண்ணி சொல்லுவார், என்ன போர் அடிக்குதுண்ணே, ஓமதுரா வந்தால் கொஞ்சம் நெட்ஃப்ளிக்ஸில் படம் கிடம் பார்த்துட்டு போகிறேன் அப்படின்னாரு. சரி வாப்பான்ட்டு வந்து ஒரு ஃபிஃப்டி த்ரீ இன்ச்சு டிவி ஸ்க்ரீன்லாம் போட்டு ஓமதுராவில் நல்லா படுத்து ரெஸ்ட் எடுத்துருப்பேன்.
சில குற்றவாளிகளை வந்து புதுசாக சேர்த்துருக்குறாங்க அப்படின்லாம் செய்திகள் ஒன்று வந்துச்சு அந்த senthil balaji விவகாரத்தில்.
எதில் அது அந்த சிசிபி கேஸ்லாம் ஒன்றும் நடக்காது. அது ஒரு ஒரு நல்ல அடிஷ்னல் எஸ்பி இருக்கார் சிசிபியில், பேரெல்லாம் சொல்ல விரும்பலை. சென்ட்ரல் கிரைம் பிரான்ச்சில் ஒரு நல்ல அடிஷ்னல் எஸ்பி இருக்கார். என்னென்னா, ஃபஸ்ட்டு இவங்க யாருக்கும் இப்போ இருக்கிற சிசிபியில் இருக்கிற இன்ஸ்பெக்டர், டிஎஸ்பி, ஏசி யாருக்கும் இந்த கேஸை எப்படி இன்வெஸ்டிகேட் பண்ணணும்னு தெரில. இது என்னென்னா காம்ப்ளிகேட்டடு. நீங்கள் இந்த இந்த மர்டர் கேஸ் மாதிரி பார்த்தேன் ரெண்டு ஐ விட்னஸ் போட்டுலாம் இது முடிக்க முடியாது. Corruption, anti corruption case always specialise. So inspector யாருக்கும் தெரில, சுரேந்தர்னு நினைக்கிறேன். சுரேந்தர் சுரேந்தர் தான் ஏசி, இதுக்கு ஐஓ. ஒன்றும் தெரியாது அந்த ஆளுக்கு, மாமூல் வேணால் வாங்கிப்பார், வேறு எதுவுமே தெரியாது. பட்டு கோர்ட்டு டைரக்ஷன் இருக்குது, சுப்ரீம் கோர்ட் டைரக்ஷன், சீக்கிரம் இன்வெஸ்டிகேஷன் முடிங்கன்ட்டு இருக்கா. அதனால் வேறு வழி இல்லாமல் இவர் இப்படி தான் பண்ணுவார்னு தெரிஞ்சு அந்த அடிஷ்னல் எஸ்பி கிட்ட கொடுக்குறாங்க. அப்போ தெரிலப்பா, அவசரம்பா, டைம் முடிய போது கொஞ்சம் பண்ணி கொடுப்பா அப்படின்னு சொன்ன உடனே அவர் மொத்த பேரையும் தூக்கி அக்யூஸ்டாக சேர்த்துட்டார்.
இன்னொன்று அந்த பென்ட்ரைவ் விவகாரம்லாம் கூட இப்போ என்னமோ கொஞ்சம் கொஞ்சமாக புதுசாக வருது. யார் யாருக்கு எவ்வளோ பணம் கொடுத்தாங்க அப்படிங்கிற வரைக்கும் அந்த பென்ட்ரைவில் இருந்துச்சு அப்படின்லாம் வந்து சொல்கிறாங்க. அதில் உண்மையாலுமே பென்ட்ரைவில் நிறைய தகவல் இருந்துச்சா?
அதாங்க கேஸே சொல்கிறேன், நிறைய பேர் மறந்துருப்பீங்க. senthil balaji மேலே கிட்டத்தட்ட வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேயே கம்ப்ளைண்ட் வர ஆரம்பிச்சிருச்சு. ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் கம்ப்ளைண்ட் வருது. கம்ப்ளைண்ட் வந்த உடனே போலீஸ், அப்பவும் தான் ஒரு கட்சியை விட்டு அதிமுக விட்டு போனாலும் செல்வாக்காக தான் இருந்தார். செந்தில் பாலாஜிக்கு இதெல்லாம் தெரியும், யாருக்கு காசு கொடுத்தா வேலை நடக்குன்றது செந்தில் பாலாஜிக்கு தெளிவாக தெரியும். அப்போது வந்து அப்போ இருந்த அந்த சிசிபி டீமு என்ன பண்ணுறாங்கன்னா, இடைத்தரகர்கள் இருப்பாங்க தெரியுமா? இப்போ நான் டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷனில் வேலை செஞ்சிட்ருப்பேன், நீங்கள் என்ன அணுகுறீங்க, இது மாதிரி எனக்கு கண்டக்டர் வேலை வாங்கி கொடுயான்ட்டு நான் அவங்ககிட்ட ஒரு மூணு லட்ச ரூபா வாங்கிக்கிட்டு ரெண்டரை லட்ச ரூபாயை மந்திரிக்கிட்ட கொடுத்துட்டு ஐம்பதாயிரம் நான் எடுத்துப்பேன். இது எல்லோரும் பண்ணுவாங்க தெரியும். இது மாதிரி வாங்கி வாங்கி கொடுத்தாங்கல்ல, அவங்களெல்லாம் அக்யூஸ் ஆக்கிட்டாங்க. அதில் ரெண்டு மூணு பேர் senthil balaji வீட்டுக்கு போனேன், அசோகை பார்த்து கையில் துட்டு கொடுத்தேன்ட்டுலாம் சொல்லியிருக்காங்க. அது எல்லாத்தையும் அந்த சிசிபி விட்டுருச்சு. இன்னொரு எஃப்ஐஆர் போடுறாங்க, அதுலேயும் விட்டுருச்சாங்க எல்லாத்தையும். அப்புறம் ரெண்டாயிரத்தி பதினாலில் உளவுத்துறையில் மூத்த அதிகாரியாக இருந்த ஐஜியாக இருந்த திரு ஈஸ்வரமூர்த்தி என்பவரை சென்னை மத்திய குற்றப்பிரிவின் கூடுதல் ஆணையாளராக கூடுதல் பொறுப்பாக கொடுத்து இந்த வழக்கை அவர்கிட்ட ஒப்படைக்கிறாங்க. செந்தில் பாலாஜியோட ஜாப் ராக்கெட் கேஸை. அவர் சிபிஐ லஞ்ச ஒழிப்பு துறையில் நீண்ட ஆண்டுகள் பணியாற்றியவர். அவங்களுக்கு என்ன பண்ணணும்னு தெரியும். இந்த அதுக்கு முன்னாடி சிசிபி விசாரித்தப்போ ப்ராப்பராக சர்ச்சு கூட பண்ணல. இவர் வந்த உடனே இவர் வேலை தெரிஞ்சவர் இல்லையா, கரெக்டாக போய் சர்ச்செலாம் எங்கெங்கே பண்ணணும்னு சொன்ன உடனே, அதுதான் அந்த பாஸ்கர்னு அதில் ஒருத்தன் விட்னஸ் செத்து போயிட்டான்லாம் நான் சொல்லியிருப்பேன் உங்களுக்கு ஞாபகம். அந்த பாஸ்கர் எம்டிசி எம்ப்ளாயி. அந்த பாஸ்கர் அந்த பாஸ்கர் அக்யூஸ்ட் ஆக்கிட்டாங்க. பாஸ்கர் எம்டிசி எம்ப்ளாயி ஒரு பத்து பேர்கிட்ட வாங்கி கொடுத்துருக்கான். அவன் பணம் பெரும் பணத்தை ரீட்டைன் பண்ணல. எவ்வளோ தான் பாஸ்கர் வாங்குனீங்க அப்படின்னு கேட்டேன். அண்ணே ஒரு முப்பதாயிரம் கிடைக்குண்ணே ஒரு இதில் அப்பாயின்மெண்ட்டில் அப்படின்னு சொன்னான். அப்படி அந்த பாஸ்கர் தூக்கிட்டு போய் ரிமாண்ட் பண்ணிட்டாங்க. பாஸ்கர் ரிமாண்ட் பண்ணி ரொம்ப நாள் ஜெயிலில் இருந்தார். அவர் மேலே சார்ஜ் ஷீட்டும் போட்டாங்க. அந்த பாஸ்கரை கேட்ட உடனே, சார்